அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய சங்கடஹர சதுர்த்தி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னா பிள்ளையாருடைய இந்த வழிபாட்டு நாள் தாங்க. அதுவும் இன்னைக்கு கார்த்திகை மாதம் சோமவாரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. சோமவாரம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். இந்த நாள் நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான வழிபாடுகள், எல்லா விதமான வேண்டுதல்களும் நிச்சயம் நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் இருக்க முடியாட்டியும் சரி, பிள்ளையாருக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டிலேயோ கோவிலிலேயோ நீங்கள் ஏற்றி பாருங்க. வேண்டியது எல்லாமே நடக்கும். நம்ம நினச்ச காரியம் பிள்ளையாருடைய அருளாலே கைகூடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே விநாயகருடைய வழிபாடுங்கிறது தடைகளை தகர்க்கக்கூடிய வழிபாடுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய சேனலை பிள்ளையாருடைய பல பதிவுகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அந்த வகையில் நமக்கு எவ்வளோ பெரிய சங்கடங்கள் இருந்தாலுமே அந்த சங்கடங்களை உடனடியாக தீர்க்கக்கூடிய சக்தி விநாயகருக்கு இருக்குன்னு சொன்னால் அது மிகையே ஆகாதுங்க. அதுவும் இன்று வந்திருக்கக்கூடிய சங்கட சதுர்த்தி, ஏன்னா இன்னைக்கு கார்த்திகை மாதம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பிள்ளையாருடைய அருளும் ஒரு சேர உள்ள இந்த ஒரு நாள் நம்ம பிள்ளையாரை நினச்சி ஆத்மார்த்தமாக வேண்டி மனசுக்குள்ளே உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் அப்படி செதறி போகணும், எல்லாம் நொறுங்கி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு பிள்ளையாருக்கு போயிட்டு ஒரே ஒரு செதற தேங்காய் மட்டும் நீங்கள் உடச்சிட்டு வந்தாலே போதுங்க. நமக்கு அடுத்த சங்கட சதுர்த்திக்குள்ளே உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகுங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா பிள்ளையாருடைய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுகள். எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் ஒன்றுமே போய் கொடுக்க கூட வேணாம். பிள்ளையாரப்பா என்னை நல்லபடியாக காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் முன்னாடி நம்ம தோப்புக்கரணம் போட்டு நம்ம வழிபட்டு நமஸ்கரிச்சுட்டு வந்தாலே போதும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சும்மா சாதாரணமாக ஒரு தெருமுக்கில் இருக்க பிள்ளையார், அந்த பிள்ளையார்கிட்ட போய் நம்ம வேண்டி வழிபட்டால் கூட போதுங்க, நம்முடைய சங்கடங்கள் எல்லாமே தீரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு கடவுளே நம்முடைய பிள்ளையார் தான். அதுவும் பிள்ளையாருக்கு உகந்த இந்த நாளில் பிள்ளையாருக்கு இஷ்டமான இந்த ஒரு விளக்கை மட்டும் உங்களுடைய வீடுகளிலோ கோவில்களிலோ இன்றைக்கி மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க. தொடர்ந்து ஒரு 3 முறை, அதாவது ஒரு 3 சங்கட சதுர்த்திக்கு நீங்கள் ஒரு கணக்கு மாதிரி வச்சுக்கலாம், இல்லை ஒரு முறை வச்சுக்கலாம், இல்லாட்டி 5 முறை வச்சுக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு 3 முறை இதே மாதிரி இந்த ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் நீங்கள் பிள்ளையாருக்கு இப்படி போய் ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. அப்படி சங்கட சதுர்த்தி எங்களால் பண்ண முடியலமா, இல்லை வெளியூருக்கு போகிறோம், இல்லை எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குது, அப்படி ஏதாவது பிரச்சனைகளாக இருக்குங்கிறவங்க வாரம் வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு இன்றைக்கி திங்கட்கிழமையும் வந்திருக்கு, சங்கட சதுர்த்தியும் வந்திருக்கு. சோமவாரம் நமக்கு சிவனோடுக்கு அந்த ரொம்ப விசேஷமான நாளும் வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் இந்த ஒரு தீப வழிபாட்டை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. இதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எருக்க இலைகள் தாங்க தேவை. எல்லா இடத்துலையுமே சாலை ஓரத்தில், நம்ம பெரிய சிட்டியில் கூட சின்ன சின்ன அந்த ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எருக்க இலை, எருக்க பூவோடு அப்படியே பார்த்தா தெரியும். இந்த பரிகாரத்துக்கு, இந்த தீபத்துக்கு கட்டாயமாக ஒரே ஒரு எருக்க இலை கிடச்சா கூட போதும். ஒரு தீபமோ ரெண்டு தீபமோ அப்படி எப்படி வேணாலும் நம்ம பிள்ளையாருக்கு வந்து ஏற்றலாம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து பிள்ளையாரோட சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிலைக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு நம்ம அருகம்புல் மட்டும் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா பிள்ளையாருக்கு வேறு எத்தனை புஷ்பத்தில் நீங்கள் நம்ம வந்து ரொம்ப கிராண்டாக நம்ம அதிக செலவு கொடுத்து நம்ம வாங்குகிற அந்த ஒரு பூக்களை விட சாதாரண ஒரு அருகம்புல் நமக்கு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து எளிமையான முறையில் இந்த ஒரு புல்லை நம்ம சமர்ப்பிச்சாலே போதும், பிள்ளையார் மனம் மகிழ்ந்து உடனுக்குடனே வேண்டிய வரங்களை நமக்கு தருவார்னு ஐதீகம் இருக்குது. அதனால் அருகம்புல் மட்டும் நீங்கள் இன்றைக்கி மறக்காமல் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அருகம்புல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படமோ விக்கிரகமோ அந்த பிள்ளையாருக்கு நம்ம சாத்திட்டு இந்த விசேஷமான தீபத்தை ஏற்றணுங்க. நம்ம பறித்து வச்சு அந்த எருக்கம் இலைகளை நல்லா கழுகி சுத்தப்படுத்திட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதற்கு மேலே நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு சின்னதான ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நம்ம ஏற்றணும். இப்போ அந்த இலை பறிக்கிறப்ப உங்களுக்கு எருக்கம் பூ கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளருக்கு இலைகள், வெள்ளருக்கு அந்த பூக்கள் கிடச்சா விசேஷம். அப்படி இல்லாதவங்க நமக்கு ஒரு மாதிரி பர்பிள் கலரில் அந்த பூக்கள் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த டைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. எதுவாக இருந்தாலும் அந்த எருக்க இலைகள் வச்சு இன்றைக்கி வந்து விளக்கேற்றுறதுங்கிறது நமக்கு அதுவும் பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தீபம். இந்த தீபத்தை நல்லா நம்ம ஏற்றி முடிச்சுட்டு ஆத்மார்த்தமாக பிள்ளையார்கிட்ட வந்து உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சங்கடங்கள் நமக்கு விலகணும், என்னெல்லாம் கஷ்டங்கள் நமக்கு போகணும், எந்த காரியங்கள் குடும்பத்தில் நடக்கணும், நிறைய பேருக்கு வந்து சுப காரியங்கள் நடக்கணும், குடும்பத்தில் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம் நமக்கு வேணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை பிள்ளையார்கிட்ட இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ, 108 முறை, இல்லாட்டி 27 முறை, இல்லாட்டி ஒரு 3 முறை, 9 முறை, அப்படி எவ்வளோ கவுண்டிங்ஸ் கணக்கை கூட வச்சுக்காம ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆத்மார்த்தமாக பிள்ளையார்கிட்ட வேண்டி நம்ம வழிபட்டாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பத்திலேயே நமக்கும் சரி, நம்முடைய எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததியினருக்கும் எந்தவித கஷ்டங்களும் நிச்சயமாக வராது. ஏன்னா ஒரு சுபகாரிய தடைகள் இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், அப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதை எல்லாமே சரி செய்யக்கூடியது தான் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த தீப வழிபாடு. அதனால் நிச்சயமாக இன்னைக்கு மாலை நேரத்தில் உங்களுடைய வீடுகளிலோ கோவில்களிலோ இந்த தீப வழிபாட்டை பண்ணலாம். இப்போ இந்த பதிவை தாமதமாக கூட பார்க்கலாம் நிறைய பேர். இல்லாட்டி அவங்க நீங்கள் பார்க்குற ஊரில் இது மாதிரி எருக்க இலைகள் சுத்தமாக எங்ககிட்ட இல்லவே இல்லை, அப்போ இதற்கு பதிலாக வேறு என்ன தீப வழிபாடு நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையாருக்கு உகந்த தேங்காய் எண்ணெய் வழிபாடு, அதாவது நம்ம அகல நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக சின்னதான இந்த எருக்கையில் இல்லாதவங்க நம்ம அந்த எருக்கையிலைகளை மட்டும் தவிர்த்துட்டு பித்தளை தட்டில் ஒரு சின்ன அகல் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு தனியாக பிள்ளையாருக்குன்னு சொல்லிட்டு கோவில் அல்லது வீட்டில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடலாம். ஏன்னா தேங்காய் எண்ணெய் வழிபாடுங்கிறது ஒரு காரிய சித்திக்கு, நம்ம நினச்ச காரியம் இப்போ நமக்கு நடக்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயால் நம்ம தீபம் ஏற்றுறது. பிள்ளையாருக்கு தேங்காய் அந்த உடச்சிட்டு ஒரு முழு தேங்காயை உடச்சிட்டு அப்படி 2 தேங்காய் வச்சுட்டு அதற்கு மேலே கூட எண்ணெய் விட்டு அப்படி தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி தேங்காய் தீபமோ தேங்காய் எண்ணெயால் ஆன தீபமோ நம்ம இன்றைக்கி நம்ம ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு மிகப்பெரிய பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் நம்ம என்ன வழிபாடுகள் செஞ்சாலுமே நமக்கு அதீத பலன்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த திங்கட்கிழமை சிவபெருமானுடைய வழிபாடுகளும் இந்த பிள்ளையாருடைய வழிபாடுகளும் நம்ம செய்கிறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். அதனால் நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டை நீங்கள் இன்றைக்கி பண்ணுங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த வழிபாடுகள் பண்ணுறப்ப பிள்ளையாருக்கு உகந்த ஏதாவது ஒரு நிவேதனம் நீங்கள் வைக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம், கொழுக்கட்டை வைக்கலாம். அப்படி எதுவுமே முடியாதவங்க ஏதாவது 2 பழமாச்சும் வச்சு நீங்கள் சுவாமிக்கு இந்த வழிபாட்டை பண்ணுங்கள். நிச்சயமாக நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளையும் தீபத்தையும் யாருமே தவற விடாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பிள்ளையாருடைய அனுகிரகமும் சிவபெருமானுடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கவசம் மாதிரி இருந்து பாதுகாக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.